நல்லதொரு சீடன் தான் அவன். ஆனால் அடுத்தவரை பற்றி அசால்ட்டாகவே வதந்திகளை பரப்பும் சீடனாக இருந்தான். கவனித்த குரு கூப்பிட்டு கண்டித்தார். அவனோ படு இயல்பாக மன்னிக்க வேண்டினான். அது உதட்டளவே இருந்தது கண்டு கவலையானார் குரு. வதந்திகளை பரப்புவதை அவன் நிறுத்தியதாக தெரியவில்லை. சில நாட்கள் கழித்து அந்த வதந்தி சீடனை கூப்பிட்டார் குரு. ஒரு சாக்கு பஞ்சு மூட்டையை கொடுத்தார். நகரத்தின் நடு ஆலயத்தின் கோபுரத்தின் உச்சிக்கு போய் பீத்து பீத்து பறக்க விடச் சொன்னார். தட்டாமல் செய்தான் சீடன். வெகு இலகுவாகவே செய்து முடித்து விட்டான். மனம் ஒப்பியே தாராளமாக தரமாக அதை செய்து முடித்தான். நகர் முழுக்க பஞ்சு பஞ்சாய் பறந்தன பஞ்சுகள். அவை பறந்த விதத்தை கண்டு ஆனந்தித்து போனான், சிலாகித்து போனான். அனைத்து பஞ்சுகளையும் பஞ்சாய் பறக்க விட்டு விட்டு குருவின் முன் வந்து நின்றான் பவ்யமாக. வந்து நின்ற வேகத்தில் அடுத்த வேலையை ஏவினார் குரு. சீடனே, பறக்கவிட்ட அந்த பஞ்சுகளை சேகரித்து அதே சாக்கு மூட்டையில் கட்டி கொண்டு வா. பதறிப்போனான் சீடன், முகம் தொங்கி போனான் சீடன். என்ன, பறக்கவிட்ட பஞ்சுகளை சேகரித்து கட்டி கொண்டு வரவா? அது எங்கனமாகும்? இயலாது குருவே, இயலவே இயலாது. இயலும், முயன்று பார். முயன்று பார்த்தாலும் முடியவே முடியாது குருவே. உண்மைதான், இயலாததுதான், இயலவே இயலாததுதான். பறக்க விட்ட அதே பஞ்சுகளை சேகரித்து வர இயலாதுதான். அதே போல் தானே நீ பறக்க விட்ட வதந்திகளும், அதே போல் தானே நீ பவனியில் விட்ட பொய்மை வார்த்தைகளும். அடுத்தவர் சொல்லுகிறார் என்பதால் அதன் உண்மை தன்மையை உணராமல் நீ பறக்க விடும் வதந்திகளும் இப்படித்தானே. அவை யார் யார் வாயில் எப்படி எப்படியெல்லாம் திரிந்து என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்துமோ என்று அது உனக்கு தெரியுமா? நீ இலகுவாக மன்னிப்பு கேட்டு விடுவதால் அந்த பரவலாக்கம் நின்று போய்விடுமா? அவை சென்ற இடமெல்லாம் சென்று அவற்றை நீ திரும்பத்தான் திருத்தித்தான் உன்னால் கொண்டு வர முடியுமா? பொட்டில் அடித்தார் போர் பொறி கலங்கி போனான் அந்த வதந்தி சீடன். வதந்தி வார்த்தைகளை விடுத்து உண்மைக்கு நெருக்கமாகி போனான். ஆத்மார்த்தமான சீடனாகவும் ஆகி போனான். வதந்திகளின் வாழ்வாதாரமே மனிதனின் வக்கர புத்தியில்தான். நினைவில் கொள்ளுங்கள், பல வதந்தி பரபரப்புகளின் நடுவேதான் பல தேச துரோக காரியங்கள் கனகச்சிதமாக முடித்து வைக்கப்படுகின்றன. உலகத்தின் மிகப்பெரிய வதந்திகள் எல்லாம் இப்படித்தான் ஆரம்பிக்கின்றன. இதை பத்தி கேள்விப்பட்டீங்களா? இப்படித்தான் முடிகிறன. இதெல்லாம் கேள்விப்பட்டேன், சொன்னேன், ஏதோ சொன்னேன், சொல்லணும் போல தோணுச்சு சொன்னேன், நமக்கு எதுக்கு ஊரா விட்டு வம்பு?